இப்போ இந்த கண்ணுல இருந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு கண்ணில் மட்டும் நீர் வடியும், ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு கண்ணுலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் நீர் வடியும். இது முதல்ல எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும், ஏதோ ஒரு அலர்ஜி, ஒவ்வாமை. ஒரு இடத்துல போய் நின்றுருப்பாங்க, ஒரு இடத்துல வந்து தூசி வந்து கண்ணில் போய் பட்டிருக்கும், அப்படியே கண்ணு கலங்கி அப்படியே வந்து நீர் வடிய ஆரம்பிச்சிருக்கும். ஏதோ ஒரு செடியில் போய் ஏதோ ஒரு பூவை வந்து எடுத்து அதை வந்து ஸ்மெல் பண்ணியிருப்பாங்க, சுவாசிச்சிருப்பாங்க. அப்போ அந்த சுவாசித்த அந்த நேரத்துல இருந்து அவங்களுக்கு அறியாமையே வந்துட்டு கண் கலங்க ஆரம்பித்து நீர் வந்து வடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு பல காரணங்களினால வந்துட்டு கண்ணில் வந்து நீர் வடிய ஆரம்பிக்குது. இந்த கண்ணில் நீர் வடியக்கூடிய அந்த விஷயத்தை வந்து முதல்ல நாம் வந்து ஒரு எளிய முறையில் எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, முதல்ல பாரம்பரிய மருத்துவம் சேனல் பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க வரக்கூடிய ஒரு மருத்துவ பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணில் நீர் வடிதல். இந்த கண்ணில் நீர் வடிதல் என்ற பிரச்சனை வந்துட்டு ஏன் வந்து வருது, அதை வந்து எளிய முறையில் வந்துட்டு எப்படி வந்துட்டு நாம் வராமல் தடுக்கலாம், அப்படி வந்துச்சுன்னாக்கும் எப்படி வந்து எளிய முறையில் நாம் வந்து வீட்டில் மருத்துவம் பார்த்துக்கலாம், அதையும் தாண்டி வந்துட்டு சீர் செய்ய முடியலன்னா நம்முடைய மருத்துவ மையத்தில் அதுக்கு எப்படி சிகிச்சை கொடுக்குறோம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் காண்போம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு பாரம்பரிய மருத்துவம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஆல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அனைத்து காணொலிகளும் வந்து நீங்கள் வந்து காணக்கூடிய அளவில் இருக்கும். அதே போல் வந்து இந்த பதிவுகள் பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் நீர் வடிதல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு பெரும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ அந்த கண்ணில் இருந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு கண்ணில் மட்டும் நீர் வடியும், ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு கண்ணுலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் நீர் வடியும். இது முதல்ல எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும், ஏதோ ஒரு அலர்ஜி, ஒவ்வாமை, எங்கேயோ ஒரு தூசி வந்து அவங்க ஒரு இடத்துல போய் நின்றுருப்பாங்க, ஒரு இடத்துல வந்து தூசி வந்து கண்ணில் போய் பட்டிருக்கும், அப்படியே கண்ணு கலங்கி அப்படியே வந்து நீர் வடிய ஆரம்பிச்சிருக்கும். ஏதோ ஒரு செடியில் போய் ஏதோ ஒரு பூவை வந்து எடுத்து அதை வந்து ஸ்மெல் பண்ணியிருப்பாங்க, சுவாசிச்சிருப்பாங்க. அப்போ அந்த சுவாசித்த அந்த நேரத்துல இருந்து அவங்களுக்கு அறியாமையே வந்துட்டு கண் கலங்க ஆரம்பித்து நீர் வந்து வடிஞ்சிருக்கும்.
அதே போல் வந்துட்டு ஏதாவது அவங்க கண்ணுக்குள்ளே போய் பட்டிருக்கக்கூடிய பூச்சிகள், ஏதாவது சிறிய இன்செக்ட்ஸ் இருக்குது, அந்த இன்செக்ட்ஸ் வந்துட்டு போய் அங்கே படுறது மூலியமாகவும் வந்துட்டு ஒரு ஒவ்வாமை அலர்ஜி ஏற்படும். அந்த அலர்ஜி ஏற்படும் போதும் அவங்களுக்கு வந்து கண் கலங்கி நீர் வடிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்துட்டு பல காரணங்களினால வந்துட்டு கண்ணில் வந்து நீர் வடிய ஆரம்பிக்குது. இந்த கண்ணில் நீர் வடியக்கூடிய அந்த விஷயத்தை வந்து முதல்ல நாம் வந்து ஒரு எளிய முறையில் எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, முதல்ல குளிர்ந்த நீர், ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து குளிர்ந்த நீரை வச்சுட்டு அந்த நீரில் வந்துட்டு நம்முடைய அந்த எந்த கண்ணில் வந்து நீர் வடிஞ்சிக்கிட்டு இருக்கோ அந்த கண்ணை வந்து அந்த தண்ணிக்குள்ளே விட்டு அதை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அப்படியே நாம் வந்துட்டு இந்த மாதிரி கண்ணை முழிச்சிட்டு திரும்ப மூடணும். அப்போ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டே வரும்போது வந்து கண்ணை மூடி மூடி வந்து திறக்கும்போது வந்து கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கழிவுகள் வந்து வெளியேறிடும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஒரு நாள்லேருந்து ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வந்துட்டு இதை வந்து நீங்கள் வந்துட்டு செய்து பார்க்கலாம். இப்போ வந்துட்டு அப்படி செஞ்சு வந்துட்டு பலனளிக்காத போது வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து அதற்காக வந்துட்டு இந்த அம்மான் பச்சரிசி அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையிலேருந்து ஒரு இரண்டு சொட்டுலேருந்து அதிகபட்சம் ஐந்து சொட்டுகள் வரைக்கும் நீங்கள் அதை வந்துட்டு விட்டீங்கன்னா அதில் வந்துட்டு உங்களுக்கு அந்த கண்ணில் நீர் வடியக்கூடிய அந்த பிரச்சனை வந்துட்டு சரியாகும். அதனையும் தாண்டி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து நம்முடைய போகர் மருத்துவ மையத்தில் வந்து அதற்காக வந்து ஒரு இரண்டு நாட்கள்லேருந்து அதிகபட்சமாக ஐந்து நாட்கள் அதற்காக வந்து வர்ம புள்ளிகளை தூண்டுவதன் மூலியமாக வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு அளிக்கிறோம். தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு ஒரு மாத மூலிகை மருத்துவத்தையும் வந்து அளிக்கிறோம். இதன் வாயிலாக வந்துட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கண் சார்ந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துடும். இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் வந்துட்டு பாரம்பரிய மருத்துவம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.